அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ராகி சிமிலின்னு தான் பார்க்க போகிறோம். இது கிராமத்தில் ரொம்பவே ஸ்பெஷலானது ராகி லட்டுங்க. குழந்தைகள் லட்டுன்னு கேட்டாலே இந்த மாதிரி சத்தான லட்டு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. இது எலும்பை வலுப்படுத்துறதுக்கும் ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கும் நிறைய வகையான சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குங்க இந்த லட்டில். அது மட்டும் இல்லாமல் ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என் சேனலை புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கேஜி அளவுக்கு ராகி மாவு நான் எடுத்துருக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு சுடு தண்ணி லைட்டாக வெது வெதுன்னு கை பொறுக்கிற அளவுக்கு சுடுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டி கட்டியாக இருக்குல்லங்க, அதை நல்லா உதிர்த்தி விடுங்க. கட்டியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசைங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் மாவு கொல கொலன்னு ஆகிடும். நல்லா லைட் லைட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடவுமே அது லைட் லைட்டாக சின்ன சின்ன கட்டியாக இந்த மாதிரி வரணுங்க. இந்த அளவுக்கு வந்தால் கரெக்டான பக்குவங்க. ராகி மாவை வேக வைக்கிறதுக்கு இட்லி சட்டியில் வேக வைக்க போகிறோம். இட்லி சட்டியில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. இந்த புளி எதுக்காக சேர்க்குறதுன்னா இட்லி சட்டியில் அடிப்பகுதியில் வந்து கடுப்பாகாமல் இருக்குங்க, அதுக்கு தான். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த தண்ணியை ஒரு நல்ல துணியாக, காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டி பிளேட் மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது மேலே இப்போ மாவை நம்ம இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டு வச்சாச்சு. அதே மீதி இருக்கிற மாவை இன்னொன்று பிளேட்டில் அதே மாதிரி இன்னொரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. 1/4 கேஜி மாவு 2 பிளேட்டில் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது தாங்க ஈஸியாக சீக்கிரம் வெந்துடுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. அதுக்குள்ளேயே தேங்காய் திருவிட்டு வந்துடுவோம். ஒரு 10 பீஸு தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதை இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணால் அந்த அளவுக்கு பூவாக வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ பூவாக திருவிக்க போகிறோம். ரொம்ப நைஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி கொர கொரன்னு நைஸாக பூவாக திருவி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவம் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய் திருவுக்குள்ளேயும் இப்போ இந்த பக்கம் ராகி மாவு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இந்த மாதிரி தொடும்போது ஒன்றோடு ஒன்றா ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்துச்சுன்னா நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தங்க. நசுக்கி பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ நல்லா வெந்த ராகி மாவை இந்த மாதிரி ஒரு பேனில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விடுங்க நல்லா. அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறனால அந்த ராகி மாவுக்கும் அதுக்கும் வாசமாக ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மணமாக இருக்குங்க. இந்த ராகி மாவு அந்த நெய்யோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பூவாக திருகி வச்சுருந்தோம்ல தேங்காய் பூவை, இதை நல்லா உதிர்த்தி விட்ருங்க. மலர் சாரல் மாதிரி நல்லா உதிர்த்தி விட்ருங்க. இந்த மாதிரி உதிர்த்தி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. அதோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்ருங்க.
தேங்காய் பூ சேர்த்த உடனே ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுகர் மட்டும் உங்களுக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்கும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக தான் சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சத்து நிறைஞ்ச ராகி புட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வீட்டில் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது உடலுக்கு அவ்வளோ வலிமையானதுங்க. இந்த ராகி புட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். ராகி மாவு ரெசிப்பியை வந்து கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கோங்க. இது உடலுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு வாட்டியாவது சேர்த்துட்டு வாங்க. ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு இது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ ragi laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ராகி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்புனாலும் எடுத்துக்கோங்க, அதை மெஷர்மெண்ட்டாகவே வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் சூடான தண்ணியை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி வந்து நல்லா கைப்பொருட்கள் இருந்தால் போதுங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாவை வந்து வேறு ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. வெறும் நம்ம அடை மாதிரி தட்ட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தட்டு பிளேட்டு, ரவுண்டான பிளேட் எடுத்துக்கோங்க. அது மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணி 4 உருண்டை வந்துச்சுங்க. எனக்கு ஒரு கப்பு அளவுக்கு 4 உருண்டை வந்துச்சுங்க. இப்போ இந்த உருண்டை பண்ணி இந்த மாவை வந்து நம்ம அடை தட்ட போகிறோம் அந்த பிளேட்டில் தான். இந்த எண்ணெய் தடவுறனால இது ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தடை மாதிரி தட்ட போகிறோம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி நம்ம தட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி தட்டினனால நம்ம கையில் ஒட்டாதுங்க. இந்த மாதிரி கையிலே தட்டலாங்க. இந்த மாதிரியும் தட்டலாம். இன்னொரு ட்ரிக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். இது ஒரு பக்கம் தட்டிகிட்டு இருக்கும்போதே தவாவை சூடு பண்ணி இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க அதில். இப்போ நான் வந்து வேறு ட்ரிக் எப்படி வந்து தட்டலான்னா, ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா பெரிய கவராக எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே அந்த மாவை வச்சுட்டு இந்த மாதிரி மூடிட்டு வந்து ஒரு பிளேட்டை எடுத்து நம்ம அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஷேப்புக்கு ரவுண்டு ஷேப்பாக வந்துடுங்க. அந்த பிளேட்டு மேலே ஒரே ஒரு ப்ரெஷ் 2-3 அழுத்தம் கொடுத்தீங்கனாலே ரவுண்டாக ஷேப்பாக வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக போடுறதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரிக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ராகி ரொட்டிலாம் சுடுவோம்ல, அதே மாதிரி தாங்க இதை ராகியாக ரொட்டியை சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுட்டு எடுத்த உடனே இதை ஆறின உடனே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற ரொட்டியும் இதே மாதிரி சுட்டுட்டு ஆற வச்சுட்டு கையில் பிச்சு போட்டுக்கோங்க. இல்லை வந்து சிசரை வச்சு கூட கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி ட்ரிக்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கையிலே பிச்சுக்கிறேன், அதுவே ஈஸியாக இருக்குது. எல்லா ரொட்டியும் இதே மாதிரி சுட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்ட உடனே இப்போ இதை ஒன்று மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோங்க.
இப்போ மிக்சி ஜாரில் எல்லா ரொட்டியும் சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப பூ மாதிரி, இப்போ நம்ம தேங்காவை திருகணும்ல, அந்த மாதிரி பதத்துக்கு வர்ற மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்க போகிறோங்க. இந்த பாருங்க, இந்த ரெண்டு திருகுலே வந்து இந்த மாதிரி பூவாக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நைஸ் பண்ண வேணாம், இந்த பருவத்துக்கு வந்தால் போதுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். இது ஓரமாக எடுத்து வச்சிடுங்க. அடுத்ததாக வந்து அரை கப் அளவுக்கு வந்து நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்ததுக்கு இப்போ அரை கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி வந்து இந்த வேர்க்கடலையை வந்து நான் வறுத்து வச்சுருக்கேங்க வீட்டில். அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுக்காததாக இருந்தால் வறுத்துட்டு இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு, அரை கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்ட உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உடச்சக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நட்ஸ் ஐட்டம் சேர்த்து கொடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட நட்ஸ் ஐட்டம் இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா அரைச்சிட்டு வந்து இதோட மாவு ராகி மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா லட்டு பதத்துக்கு வந்துடுங்க. நம்ம லவா லட்டு எந்த மாதிரி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. லட்டை பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பிசு பிசுப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு பிசு பிசுப்பு மாதிரி வந்துருங்க. ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கனால அந்த இனிப்புலாம் மெல்ட் ஆகி கரெக்டான லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இப்போ எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கி அமுக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பண்ணி நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாதுங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது அந்த குளிர்ச்சிலாம் போன உடனே அப்புறமா குழந்தைங்க கையில் கொடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்ல வலுவானதுங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் ராகி மாவு இருந்தாலே இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இதே நீங்கள் ராகி ரொட்டி செஞ்சு கொடுத்தா கூட சில பேர் வீட்டில் குழந்தைங்க ராகி மாவுனால வித்தியாசமான மாவு ஸ்மெல் வரனால சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டான ஐட்டம்னால உடனே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் பிளேட்டே காலி ஆகிடுங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கனாலே திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தட்டு நிறைய செஞ்சு வச்சாலே உடனே காலி ஆகிடுங்க, பிளேட்டே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக மெதுவாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மெதுவாக சாஃப்டாக ருசியாக இருக்குங்க. குழந்தைங்க கையில் கொடுக்கும்போது இது லட்டுன்னே சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் மட்டும் கிடையாதுங்க, பெரியவர் வரைக்கும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்களாம் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வலுவானது. கண்டிப்பாக இந்த மாதிரி 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த மாதிரி லட்டை வந்து அதிகமாக சாப்பிடுங்க. உடலில் இருக்கிற எலும்பெல்லாம் நல்லா வலுப்படுத்துங்க, ரத்தத்தையும் அதிகரிக்க செய்யுங்க. பெண்களுக்கு உடல் வலிமையெல்லாம் ரொம்பவே வலுப்படுத்தும். கண்டிப்பாக இந்த லட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.